பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. உங்களால என்னென்ன முடியுமோ எல்லாமே பண்ணுங்க கைஸ். என்ன மாப்பிள்ள, இன்னைக்கு ப்ரோமோ பாத்தியா? ப்ரோமோ பாத்தியாடா? மாப்பிள்ள எங்கேயோ வெளில போயிட்டு இருக்காரு.
கேக்குதா மாப்ள?
ப்ரோமோ பாத்தியாடா? கேக்குதுடா கேக்குதுடா.
ப்ரோமோ ப்ரோமோ என்ன மாப்ள, ப்ரோமோ வாடா இது வேற லெவல்ல இருக்கு.
வேற லெவல்ல இருக்கு பாத்தியா?
<laughs>
நம்ம ஆதிரையும் அரோராவையும் இப்பதான் கரெக்டா பண்ணிருக்காங்க.
இப்பதான் மாப்ள அவங்கள பத்தி தெரிஞ்சிருக்கு. கண்டுபிடிச்சிட்டாங்க ஒவ்வொருத்தரும் கண்டென்ட்ங்கிற பேர்ல.
மாப்பிள்ள அதான் மாப்பிள்ள, இல்ல நான் கூட திவாகரையும் பார்வையும் அனுப்பிச்சிருவாங்கன்ற மாதிரி நினைச்சேன். ஆனா அது கரெக்டா நம்ம வியூவர்ஸ் இப்பதான் கொஞ்சம் நம்ம ஆளுங்கெல்லாம் பிக் பாஸ் கண்டஸ்டன்ட்லாம் கொஞ்சம் கரெக்டா வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். கரெக்டா ரெண்டு பேர் சொல்லியிருக்காங்க,
முழிச்சுக்கிட்டாங்க, விழிச்சுக்கிட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
முழிச்சிருக்காங்க. அதே போல கரெக்டான ஆளை தேர்ந்தெடுத்திருக்காங்கல்ல, அது கொஞ்சம் பெருமையா இருக்கு.
இல்ல என்ன சொல்லி குத்துனாங்க? என்ன சொல்லி அவங்க ரெண்டு பேரும் குத்துனாங்க மேக்சிமம்?
அதான் மாப்பிள்ள, நான் இதான் சும்மா நார்மலா ப்ரோமோல காட்டினதுதான். இது மாதிரி வந்து இவங்க வந்து வீட்டுக்கு வந்து எந்த ஒரு இதுவும் பண்ணல, அதுவும் ஆதிரையை வந்துட்டு எந்த ஒரு நீங்க அடுத்தடுத்து கட்டத்துக்கு எதுவும் போன மாதிரி தெரியல அப்படின்ற மாதிரி நிறைய ஒன்னொன்னா குத்தி மாத்தி மாத்தி குத்திருந்தாங்க அரோராவையும் நம்ம ஆதிரையும்.
எதுவுமே ம்.
நம்ம ஆளுங்க இப்பதான் கரெக்டா சொல்லியிருக்காங்க, அது மட்டும் நல்லா தெரியுது.
மாப்ள எவ்வளவு நாள் தான், இல்ல எவ்வளவு நாள் தான் அவங்கள நீங்களே நினைச்சு பாரேன்.
ஹாய் ப்ரோ, ஹாய் ப்ரோ. ம்
இவங்க கண்டென்ட்டே கொடுக்கறது கிடையாது.
ம் ம்.
சும்மா ஃபுல்லாவே லவ் கண்டென்ட்ங்கிற பேர்ல ஏமாத்திட்டு இருக்காங்க. ஸோ அவங்களும் வந்து
ஆமா, நம்ம அரோரா முகத்தையே கிழிச்சிட்டாங்க. ஆதிரை மேல நிறைய நிறைய ஒரு இது சொன்னாங்க ஆதிரை கிட்ட, இவங்க அடுத்தடுத்த கட்டத்துக்கு மூவ் ஆக மாட்டேங்கிறாங்க, இப்படியே இருக்காங்க ஒரே ஏரியா.
இதே எப்பா அரோரா
ஏன்னா ஆதிரை வந்து ஃபர்ஸ்ட் வாரம் நீ பாத்தீங்களா மாப்பிள்ள, நான் கூட சொன்னேன் தெரியுமா, ஆதிரை ஓரளவுக்கு நல்லா விளையாடுறாங்க மாப்பிள்ள அப்படின்ற மாதிரி சொன்னேன்.
மாப்பிள்ள ஃபர்ஸ்ட் வாரம் ஃபுல்லாவே ஆதரைக்கு சப்போர்ட் நிறைய.
அதெல்லாம் அப்படியே மண்ணா போச்சு மாப்பிள்ள
மண்ணா போச்சு, இல்ல காதலா போச்சு. மண்ணா போல காதலா தான் போச்சு.
காதலால. அதான் மாப்பிள்ள, லாஸ்ட் இதுல யாரோ யாரு இருந்தா லாஸ்ட் இதே மாதிரி ஒண்ணு நல்லா ஸ்ட்ராங்கா இருந்தது மாப்பிள்ள, லவ் பண்ணி போயிடுச்சு. யார் அது?
இந்த மணியும் ரெஜி, அவ பேர் என்ன பேரு?
அது பேர் கூட மறந்துட்டேன். லாஸ்ட் சீசன்ல மாப்பிள்ள ரெண்டு பேரும் நல்ல ஸ்ட்ராங் கண்டக்ஷன் தான் இருந்தது. அப்புறம் அது வந்து லவ்னால கொஞ்சம் இதுவாகி அதுவே கொஞ்சம் இதுவாயிடுச்சு. ஒரு பொண்ணு. சரி ஓகே, நம்ம அதை அப்புறம் நம்ம சொல்லுவோம். ஸோ அதே மாதிரி ஆயிடுச்சு இப்போ ஆதிரிக்கும்.
ஐயோ இவங்கள மாப்பிள்ள ஆதிரை வந்து நல்லாதான் பேசுன மாதிரி இருந்துச்சு. டக்குன்னு என்னைக்கு வந்து எஃப்ஜே கிட்ட லவ் கண்டென்ட் கொடுக்கறதுக்கு போச்சோ அதோட முடிஞ்சு போச்சு.
ம்.
இவங்க வந்து என்ன தெரியுமா பிளான் பண்றாங்க, இவங்களுக்குள்ள பேசிப்பாங்கன்னு நினைக்கிறேன் மாப்பிள்ள.
அதோட கண்டென்ட்டே இல்லாம போயிடுச்சு. ம்
யார் யார் எப்படி எப்படி வெளியேற்றலாம், இப்ப துஷாரை வெளியேற்றணும்னா நம்ம இப்படி போலாம் அப்படின்னு சொல்லிட்டு பக்காவா நீ பார்த்தேன்னா அரோரா எல்லாருக்கிட்டையும் இதே மாதிரிதான் பழகுது பாத்தியா?
ம். ஆனா அரோராவை தூக்கி வெளில போட்டு, நான் கூட துஷார் தான் இருப்பான்னு நினைச்சேன்.
நீ திவாகர்கிட்ட இருக்கட்டும், கமருதீனா இருக்கட்டும்,
அரோராவை தூக்கி வெளில போட்டாங்க ப்ரோ. கரெக்டா ஆளை புடிச்சிட்டானுங்க பாரு.
இல்ல ஆமா, நீ அரோரா எல்லார்கிட்டயும் ஒரே மாதிரிதான் பழகுது.
கரெக்ட்.
நீ பார்த்தனா தெரியும் நல்லாவே.
ம்.
திவாகர் கிட்ட இந்த மாதிரி கிஸ் குடுக்குற மாதிரி பழகுது.
ம்.
அப்புறம் பார்த்தேன்னா அப்படியே துஷார் கிட்ட பழகுது.
மாப்பிள இது பாத்தியா?
அதேதான் வந்து
எல்லார்கிட்டயும் பழகிட்டு கடைசியில திவாகர் கிட்ட பாத்தியா? எங்க உங்களுக்கு வயசு கொஞ்சம் அதிகமா இருக்கு, இல்லைன்னா நான் உங்களே இது பண்ணிப்பேன் அப்படின்னு சொல்லி திவாகருக்கும் வலை வீசிச்சு மாப்பிள.
திவாகர் கிட்டயும். இப்ப இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, இவங்க வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜி வச்சிருக்காங்க.
அரோரா. ம்.
இந்த ஸ்ட்ராட்டஜியை வச்சு இவங்க எல்லாம் வெளில அனுப்பணுங்கிறதுதான். துஷார் நல்லா கேப்டன்ஷிப் பண்ணிருப்பான்.
நம்ம லவ் பண்ணி மொத்த பேரையும் அமுச்சு விட்டுறணும். ஆமா.
வெளியில போனதுக்கு அப்புறம் அவங்க எதுவும் கண்டுக்க போறது கிடையாது.
துஷா எவன் ஒருத்தன் நல்லா போறானோ அவனை முடிச்சு விட்டுறணும். அதான் அரோரா வேலை போல் இருக்கு.
துஷார் வந்து நல்லா டாஸ்க்லாம் நல்லா விளையாடுறான். நீ பார்த்தனா தெரியும், அந்த மாஸ்க் டாஸ்க்ல கடைசி வரைக்கும் வந்திருந்தான்.
ம்.
சரி ஓகே.
மாப்பிள்ள லாஸ்ட் டைம் ரியான்னு ஒண்ணு வந்து தெரியுமா? நம்ம அரோராவோட ஃப்ரெண்டு தான், க்ளோஸ் ஃப்ரெண்டு தான். அதுவே இப்ப வீடியோ போட்டிருக்கு. என் ஃப்ரெண்டு வந்து விளையாடுறது வந்து ரொம்ப இதுவாக தான் இருக்கு, ஆனா அது நான் என்னோட பப்ளிக்ல சொல்ல முடியாது. அதை நான் உள்ள இருந்தேன்னா கண்டிப்பா நான் உங்களுக்கு சொல்லலாம். ஆனா இப்போதைக்கு அவங்க அந்த ரீச்சபிள் ஆகாத பிளேஸ்ல இருக்காங்க, அதனால என்னால சொல்ல முடியல. ஸோ அவங்களோட க்ளோஸ் ஃப்ரெண்டு அதுதான் வந்து விஜய் சேதுபதி வந்து என்னோட ஃப்ரெண்டோட நேம் வந்து சேஞ்ச் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு உள்ள போயிடுச்சு.
நேம் எப்படி மாப்பிள்ள சேஞ்ச் ஆகும்? இந்த மாதிரிதான் நேம் கேவலமா தான் மாறும்.
வேற இன்னொரு நேம் ஏதாவது வரும்ன்ற மாதிரி தோணுது. அந்த நேம் தவிர்த்து வேற ஏதாவது நேம் ஏதாவது வருமான்னு தோணுது.
எது?
அந்த மாதிரி போயிட்டு இருக்கு.
அடப்பா, ஐயோ, இனிமே கழுவி கழுவி ஊத்துவானுங்க மாப்பிள்ள வெளியில போகும்போது. என்ன கழுவி ஊத்துனாலும் அது கொஞ்ச நாள் மறைஞ்சிரும், எல்லாரும் மறந்துடுவாங்கன்னு வச்சுக்கேன்.
ம். எதுவுமே பண்ணல மாப்பிள்ள.
இருந்தாலும்
கேம் என்னதான் விளையாடுதுன்றது ஒண்ணுமே புரியல. அரோராவும் ஆதிரை வந்து ஒரு நல்லா தான் போயிருந்தது. அதுவுமே வந்து இப்ப அந்த எஃப்ஜே கூட சேர்ந்து கெட்டு போயிடுச்சு. ஆனா எஃப்ஜே வந்து கரெக்டா இருக்கான். அவன் அப்படியே கொஞ்சம் இது பண்ணிட்டு, ஆனா அவன் வந்து என்னன்னா ஒரு ஒரு ஷார்ட் டெம்பர் ஆகி அப்படியே கத்திட்டு எல்லாத்தையும் இது பண்ணிடுறான் எஃப்ஜே.
எஃப்ஜே வந்து வர்ற வரைக்கும் லாபம்னு நினைக்கிறான், வேற ஒண்ணும் கிடையாது.
ம். ம்.
தானா வர்றது ஏன் விடணும் அப்படிங்கிற மாதிரி லைட்டா கழுவுற மீன்ல நழுவுற மீனா அழகா நழுவிட்டு போறான்.
ஆமா ஆமா, அதேதான்.
இருக்கிற வரைக்கும் அனுபவிச்சுப்போம் அவ்வளவுதான் அப்படிங்கிற மாதிரி அவர் வேற ரூட்ல போயிட்டு இருக்காப்ல. ஆனா அரோரா மாப்பிள்ள இருக்கிறதுலே அந்த வீட்டுல தெளிவு யாருன்னு பார்த்தா அரோரா தான்.
அதான் மாப்பிள்ள. ம்.
நம்ம பேசிக்கிட்டே இருந்தோம்னு வச்சுக்கேன், அரோராவை பத்தி நிறைய சொல்லலாம். பக்காவா பிளான் பண்ணி துஷாரா காலி பண்ணி வச்சு மாப்பிள்ள, முடிஞ்சு போச்சு. அவன் அதுல இருந்து மீண்டு வரணும்னு அழுதுட்டான், போய் பாத்ரூம்ல போய் அழுதுட்டான் கேப்டன்சி டாஸ்கை பறிச்ச உடனே. ஒரு கேப்டன்னா என்ன பண்ணணும்னே தெரியாம அந்த அந்த இதையே மறந்துட்டு விளையாண்டுட்டு இருக்கான் மாப்பிள்ள.
ஆமா ஆமா, பார்த்தேன் பார்த்தேன்.
அவன் பாட்டுக்கு போறான், இங்க கூப்பிட்டா இங்க போறான், அங்க கூப்பிட்டா அங்க போறான், ஏன் என் மூஞ்ச பார்த்து பேச மாட்டேன்னு வேற, அதுக்கு ஒரு சண்டை வேற.
ம்.
அட பாவிங்களா டேய், இதெல்லாம் ஒரு ரொம்ப சோகமா இல்ல?
ம்.
அவன் பாவம் பயப்புல ஆள் எப்படி இருந்தான் பாத்தியா இல்லையா?
ம்.
என்ன இந்த ஒரு வடிவேல் ஒரு படத்துல இந்த மேல பிளைட்ல இருந்து கீழே விழுந்துட்டேன்னு சொல்லிட்டு வருவான் தெரியுமா மாப்பிள்ள?
<laughs> அந்த மாதிரியா?
ஆமா மாப்பிள்ள, ஆப்போசிட்ல ஒருத்தர் வருவான், எங்க இருந்து வரீங்கன்னு கேட்டா அந்த பிளைட்ல இருந்து கீழே விழுந்தான் மாதிரி, அந்த மாதிரி ஆயிட்டான்டா துஷார். பாதி குளிச்சுட்டு வெளில ஓடி வந்து பார்த்தா
ஒரு மணல் லாரி என்ன ஏறிட்டு போயிடுச்சுங்க அந்த மாதிரி சொல்றியா?
ஆமா ஆமா, அதுல உள்ள மண்ணு மட்டும் ஒட்டிக்கிச்சுன்ற மாதிரி
என்னதான் வண்டி ஓட்டுறாங்களோ. ஆமா.
மாப்பிள்ள அந்த மாதிரி ஒரு மணல் லாரி ஏறுற மாதிரி ஆயிட்டான் மாப்பிள்ள நம்ம ஆளு துஷாரு.
ம்.
உண்மையாவே அவ்வளவுதான், கேமே பாத்துச்சு.
ம்.
இதுல இருந்து வெளில வர்றது துஷார் ரொம்ப கஷ்டம்தான்.
நான் கூட உஷாரா இருப்பான்னு நினைச்சேன் மாப்பிள்ள, உஷாரா இல்லாம போயிட்டான் மாப்பிள்ள துஷாரு. நல்லா உஷாரா விளையாடுனா.
துஷார் உஷார் இல்ல மாப்பிள்ள.
ஒரு பொண்ணுனால, ஒரு பொண்ணு உஷாரு பண்ண போய் அவன் நிலைமை இப்படி ஆகி போச்சே மாப்பிள்ள.
ஆமா மாப்பிள்ள, துஷார் உஷார் பண்ணணும்னு நினைச்சு கடைசியில வந்து கேம் பாதிச்சிருச்சு, அவ்வளவுதான்
இப்ப பசார்ல நிசார் இல்லாம இருக்கான் மாப்பிள்ள துஷாரு, அந்த மாதிரி ஆகி போயிடுச்சு மாப்பிள்ள.
மாப்பிள்ள. ரைமிங்கா வருத மாப்பிள்ள. தலை
இல்ல மாப்பிள்ள, என்ன பண்றது, காலைல ஏன்னு சொல்லல, அப்படியே கொஞ்சம் இதுவா இருக்கு.
மாப்பிள்ள தலைன்னு பேர் வச்சுட்டு தருதலையா இருக்கியடா டேய், கொஞ்சமாவது சூதானமா இருந்திருக்க வேணாமாடா.
<laughs> ஆமா, என்ன பண்றது, அப்பவே சொல்லிச்சு விஜய் பாரு, எங்க தலைன்னு தரதல மாதிரி பண்ணா தலைக்கணம் இருக்க கூடாது அப்படின்னு சொல்லிச்சு.
பயப்புள்ள கண்.
அதுக்கப்புறம் விஜய் பாரு பேசுனது பாத்தியா, அவன் அப்பவே தெரியும் எனக்கு இது மாதிரி ஆவான்ட்டு.
ஆமா ஆமா,
நல்லா.
இது மாதிரி ஆமான்ட்டு, ஆமா சொம்படிச்சு சுத்திட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு பயாஸ்டா அலைஞ்சான் அப்படி இப்படின்னு சொல்லுச்சுல.
ம். ம்.
இவனுக்கு எங்க மாப்பிள்ள இப்ப அறிவு போச்சு, தப்பு பண்ணிட்டானே.
ஆமா.
ஆனா கமருதீன் பாரு பக்காவா சைடு கேப்ல அவன் ஒரு பக்கம் இது பண்ணிட்டு இருக்கான். இது அப்பவே துஷா.
இல்ல கமருதீன் கேம் இப்போ இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிடுச்சு மாப்பிள்ள, பாத்தியா? ஃபர்ஸ்ட் வாரத்துக்கு இந்த வாரத்துக்கு அடுத்து கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிடுச்சு.
ஆமா ஆமா, இப்போ வந்து உஷாரா இருக்கான்.
இப்போ வேற ஜெயிச்சிருக்கான் அந்த இந்த டாஸ்க்கு, மாஸ்டர் டாஸ்க் ஜெயிச்சிருக்கான். அதே போல வந்து இப்போ கொஞ்சம் உஷாரா இருக்கான்.
இப்ப அவன் உஷாராயிட்டான் மாப்பிள்ள கமருதீன்.
அதே போல வந்து எங்கெங்க என்னென்ன பண்ணும்போது தெரியுது, கொஞ்சம் ஷார்ட் டெம்பர்ல குறைச்சிட்டான். எஃப்ஜே தான் இப்போ வந்து அப்படியே ஏறிட்டாப்ல.
என்ன ஒண்ணு ரெண்டாவது லவ் வந்துரும் போல, மூணாவது லவ் ஒண்ணு உருவாயிரும் போலயே மாப்பிள்ள.
ம்.
விஜய் பார்வதிக்கும் லைட்டா வந்து கமருதீன் தான் சிங்க் ஆகுது, லைட்டா சிங்க்.
உண்மைதுல. ஆமா மாப்பிள்ள, லைட்டா போயினே இருக்குது, சிங்க் ஆகுது. கமருதீன் கல்யாணம் ஆயிடுச்சுன்னு சொல்றாங்க மாப்பிள்ள, அப்படியா மாப்பிள்ள?
என்ன மாப்பிள்ள பயோடேட்டா எடுத்துதான் பாக்கணும் போலயேடா.
இல்ல சிங்கிள் தான். ஆனா இல்ல இல்ல நான் எதுவும் பார்க்கல மாப்பிள்ள, அப்படியே யூடியூப்ல போட்டதுதான் நம்மள மாதிரி பசங்க, அதான் உண்மைன்னு தெரியலையா அதான்.
ம் அப்படியா? கல்யாணம் என்ன சொல்லிருக்கணும் மாப்பிள்ள. எனக்கு ஒரு எக்ஸ் இருந்தான்னு சொல்றான், எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு சொல்ல மாட்டேன்.
இல்ல எனக்கு தெரிஞ்சு சிங்கிள் தான் நினைக்கிறேன். இதெல்லாம் நம்ம கமெண்ட்ஸ்ல நம்ம லைவ்ல நம்ம கைஸ் இருக்காங்க, இருந்தா சொல்லுங்க.
ஸோ புதுசா பாக்குறவங்களா இருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. உங்களுக்கு யாரை பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
ஆமா, லைக் பண்ணுங்க.
நம்ம அரோராவை பத்தி ப்ரிடிக்ட் பண்ணதெல்லாம் கரெக்டா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க.
ம்.
அரோராவை ஜெயிலுக்கு அனுப்புனது நல்லதுதான் மாப்பிள்ள, நல்ல வேளை ஜெயிலுக்கு அனுப்பிட்டாங்களா, அவளை பிடிச்சி ஜெயில போடுங்க சார் அப்படின்ற மாதிரி.
ம். ஆமா ஆமா, பெயிலே மாப்பிள்ள, நோ பெயில், நோ பெயில் மாப்பிள்ள, No பெயில்ல போடுங்க.
No bail, only jail.
ஆமா, ஒன்லி ஜெயிலு போடுங்க. நம்ம அரோராவை ஆதிரையாச்சும் கொஞ்சம் விடுங்க, அரோராவை விடாதீங்க.
ஏன் மாப்பிள்ள இவ
லாஸ்ட் வாரம் என் தலைவி வியானாவை போட்டாங்களே மாப்பிள்ள லாஸ்ட் வாரம்.
ஏய் நீ கண்டென்ட்டே கொடுக்க மாட்டாங்க அவங்க மூணு பேரும் கண்டென்ட் கொடுக்காம சுத்திட்டு இருக்காங்க.
ஃபர்ஸ்ட் அப்ப நான் அப்பெல்லாம் கண்
நீ வேற வியானாவாவது பரவாயில்ல ஏதோ ஒண்ணு பண்ணிட்டு இங்க பாரு, வியானா கேம் நேரா விளையாடு மாப்பிள்ள.
மாப்பிள்ள மாப்பிள்ள வியானா நம்மால கரெக்டா கண்டென்ட் கொடுக்கு மாப்பிள்ள.
என்ன அவங்களால என்ன முடியுதோ வியானா அதை பண்ணுது.
அது கியூட்டா அது பாட்டுன்னு பண்ணி ஓரமா அப்படியே போயிட்டு இருக்கு மாப்பிள்ள.
ஏதோ ஒரு ஓரமா ஓவியா மாதிரி ஏதோ ஒண்ணு பண்ணிட்டு போயிட்டு இருக்கு.
அது பாட்டுன்னு ஓரமா அது பாட்டுன்னு அதை வேலையை பண்ணிட்டு இருக்கு. கியூட்னஸ் ஓவர்லோடா பண்ணிட்டு இருக்கு மாப்பிள்ள.
ஆமா
ம்.
சரி ஓகே, அதை விடு மாப்பிள்ள, ஏதோ ஒண்ணு ஓரமா பண்ணிட்டு இருக்கு. ஆனா இவங்க பாரு, இவங்க கேமை விட்டுட்டு இன்னொருத்தன் கேம் ஆடிட்டு இருக்காங்க மாப்பிள்ள.
<laughs> ம்.
இன்னொருத்தன் தலையெழுத்த நிர்ணயம் பண்ணிட்டு இருக்காங்க இவங்க, பாத்தியா இல்லையா?
ம்.
சரி, கனியக்காகவாவது நம்ம சோத்துல விஷம் வைக்கிறது அதை கூட விட்டுறலாம், மன்னிச்சு விட்டுறலாம்னு பாத்துக்க. ஆனா என்னமோ இவங்க மட்டும் அடுத்தவங்க கேம் எப்படி பாதிக்கணும்னு சொல்லிட்டு பக்கா பிளான் பண்றாங்க.
மாப்பிள்ள எனக்கு நம்ம அடுத்த ரவுண்டு கன்னியாக்காவை குத்துவாங்கன்னு தோணுது மாப்பிள்ள. அடுத்த ரவுண்ட்ல குத்துவானுங்க.
கனியக்கா குத்துவாங்க மாப்ள. ஆமா குத்துவாங்க. எம்மா நாள் தான் வந்து எவ்வளவு.
என்ன ஒண்ணு இருந்தாலும் ஒரு 4 பேர் சேர்த்து வச்சாலும் மீதி பேர்ல அப்படியே கொஞ்சம் 2 பேர் சொன்னா இது மாப்பிள்ள. இப்ப நம்ம கம்பெனில மாதிரி தான் 2 பேர் சொன்னா அப்படியே இப்ப 2 பேர் ஒரு ஆளை சொல்றேன்னு வச்சுக்கேன், அப்படியே மிஸ் அவன் தான் அவன் தான் போகும் தெரியுமா, அந்த மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க எல்லாரும்.
ம். ஓ அந்த மாதிரி. ஆமா, வேற என்ன பண்றது, புதுசா யோசிக்க தெரியல.
ஆமா, அந்த முதல்ல ஒருத்தன் சொல்றான் தெரியுமா, கரெக்டா ப்ரிடிக்ட் பண்றான் தெரியுமா, அவன் தான் இது ஃபர்ஸ்ட் ஏஞ்சி ஒரு 2 பேர் சொல்றான் தெரியுமா. அதுக்கப்புறம் இதான காரணம், இவனை அடிச்சு மூட்டையில போட்டு தூக்குடா, இந்த வாரம் இவன் தான்டா நமக்கு மாட்டிட்டான்டா அவன் அப்படின்ற மாதிரி.
அவன் தான்லே கெத்து அப்படின்றியா? கனி நல்லா ப்ரெடிக்ட் பண்றாங்க மாப்ள. கனி கரெக்டா மாட்டி விடுறாங்க, சுத்தி விடுறாங்க யாரையா ஒருத்தரை. அப்படியே வர்றவன் போறவன் ஃபுல்லா அந்த செம்பரி ஆடு மாதிரி அப்படியே அதே சொல்றானுங்க எல்லாருமே.
ஆமா. ம்.
சுயமா பாதி பேருக்கு யோசிக்க தெரியல.
ம்.
ஆனா 1-2 பேர் தான் நல்லா யோசிக்கிறாங்க.
Hi Mamata, good morning, good morning.
அதுல ஒண்ணு Arora யோசிக்கிறாங்க. அரோ
Bigg Boss பாத்தீங்களா, என்ன ஆயிடுச்சுன்னு பாத்தீங்களா? யாரு 2 பேர் ஜெயில போறாங்க, அதை பத்தி தான் நாங்க பேசிட்டு இருக்கோம். சொல்லு மாப்ள. மாப்ள அதுக்குள்ள எங்க போயிட்டான்?
மாப்ள
ம்.
சபரி பத்தியா இல்லையா? சபரி தேவையில்லாம வந்து அந்த மாஸ்க் கேம்ல கரெக்டு தான் மாப்ள.
ம். மாப்ள அவர் தான் மாப்ள வைஸ் கேப்டனு. அவர் தானே வைஸ் கேப்டன். கேப்டன் வந்து கனி திருனா கனினா வைஸ் கேப்டன் நம்ம சபரி தான்.
சபரி வந்து என்ன மாப்ள
அந்த வீட்டுக்கு 2 பெரிய தலைங்க அவங்க தான் மாப்ள. அவங்க வீட்டுக்கு இப்போதைக்கு அவங்க சொல்றதுதான் அந்த டீம் சேர்க்குது, பிக் பாஸ் டீம்.
இப்போதைக்கா?
ம்.
இப்ப தலை யாரு மாப்ள அந்த வீட்டுக்கு?
வீட்டுக்கு இப்ப தலையே இல்லை மாப்ள, தரத்தலையா இருக்கு டீம். பிக் பாஸ் உண்மையிலேயே இப்பதான் தரத்தலையா இருக்குன்னு சொல்லலாம் அந்த மாதிரி.
தலை புடிச்சு
ம். அப்படிங்களா மம்தா? சரி, ஓகே ஓகே, ஒண்ணும் இல்லை, நாங்க தான் அதுக்கு அப்டேட் பண்றதா நாங்க இருக்கோம். நீங்க நம்ம சேனல்ல பாருங்க, Selva360 நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே தெரியும்.
நீங்க பாருங்க 360 டிகிரியில
உங்களுக்கு உலகத்துல என்னென்ன இருக்கோ எல்லாமே தெரிஞ்சிடும். இந்த சின்ன பிக் பாஸ் வீட்டுல என்ன இருக்குன்னு உங்களுக்கு தெரியாதா
நாங்க அரோரால ஆரம்பிச்சு எல்லாத்தையும் முடிச்சு விட்டுறலாம் விடுங்க. என்ன பண்றது மாப்ள? எனக்கு தெரிஞ்சு அடுத்த வாரம் கேப்டன்சி டாஸ்க்ல வந்து நம்மால் இருப்பான்னு நினைக்கிறேன் மாப்ள.
மாப்ள? ஒரு சின்ன ரீகேப் பண்றோம் மாப்ள, நேற்று நடந்த நிகழ்வுகள். ஒண்ணும் இல்லை, நம்ம அந்த மாஸ்க் டாஸ்க்ல வந்து நம்ம சமருதீன் ஜெயிச்சிட்டாப்புல.
நேத்து
என்ன மாப்ள ரீகேப் என்னடா செல்வா?
செல்வானா கூட்ட எக்ஸ்பிளனேஷன் பிரச்சனை கீழே கமான். ஐயோ அடங்கப்பா.
ஏ செல்வா, உன்னதான் மாப்ள, உன்னதான் மாப்ள.
இருக்கட்டும் இருக்கட்டும். மூஞ்சுக்கு முன்னாடி புகழாதீங்கன்னா கேக்குறீங்களா?
ஏதோ சொல்ல வந்த நீ பாட்டுன்னு கீழே போச்சுட்டு இருக்க மாப்ள.
ஆமா மாப்ள. இப்ப வந்து
அதான் மாப்ள, நேற்று நடந்தது நம்ம ரீகேப் பண்ணலாம் மாப்ள.
இப்ப வந்து அதான் அந்த மாஸ்க் டாஸ்க்ல சபரி வந்து தேவையில்லாம ஒரு தப்பான ஒரு ப்ரிடிக்ட் பண்ணி விட்டான். நேரா போயிட்டு விஜே பார்வதி அவங்க என்ன பண்ணிட்டாங்க, விஜே பார்வதி யாரையாவது உங்களுக்கு 2 பேரை கூப்பிட்டுங்கன்னொடனே விக்ரமையும் விஜே பார்வதியும் கூப்பிட்டு விட்டான்.
ஆமா, விஜய் பார்வதி, ஆமா, அவ ஆல்ரெடி கான்ல இருக்கா. என்ன என்ன நீ தானே தூக்குன. ம்.
நீ ஏன்டா என்னையே தூக்கிட்டு மறுபடியும் என்னையே விட்டுருக்கேடா, நான் உன்னை சத்தியமா விட மாட்டேன் நேர்லயே சொல்லிடுச்சு.
ஆக்சுவலா விஜய் சபரி வந்து 2 பேரும் ஆக்சுவலா பிக் பாஸ் சொன்னது சரியா புரியல. 2 பேரும் கூப்பிடுங்க டிஃபெண்டருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆளுக்கு ரெண்டு ரெண்டு பேர் கூப்பிடுன்ற மாதிரி நினைச்சிட்டான்.
அவன் நம்ம ஆளு நல்லா கொஞ்சம் பல்கா இருக்கவங்களை கூப்பிட்டுக்கலாம், இவங்க கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருப்பாங்க, நல்லா அடிச்சு புடிச்சு போடாங்கன்னு நினைச்சு.
ஓகேவா? அப்படின்ற மாதிரி ஆக்சுவலா அவனுக்கு தெரியல இவங்க நமக்கு ஆப்போன், இவங்க தான் நமக்கு உதவுவாங்கன்னு தெரியாது. நார்மலா ரெண்டு ரெண்டு பேரை கூப்பிடலாம்னு சொல்லி கூப்பிட்டுட்டாங்க, லேடிஸ்ல ஒண்ணு கேர்ள்ஸ்ல ஒண்ணு.
ஆமா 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 ஆமா.
ஆனா அதுக்கப்புறம் பார்த்தா
ம்
டிஷர்ட் நல்லா இல்ல, நெக்ஸ்ட் லைவ்ல டிஷர்ட் போடுங்க. டிஷர்ட் நல்லா இல்ல, நெக்ஸ்ட் வேற டிஷர்ட் போட சொல்றாங்களே. சரி ஓகே, வேற டிஷர்ட் போட்டுடலாம்.
மாப்ள சரி ஓகே, அமேசான்ல ஒரு 2 டிஷர்ட் ஆர்டர் பண்ணி கொடுங்க, போட்டு விடுவாப்ல அவரு.
ம். அமேசான்ல ஒரு 2 டிஷர்ட் ஆர்டர் பண்ணி கொடுத்தா போட்டுருவேன். இப்ப நிறைய ஆஃபர்லாம் போயிட்டு இருக்கு.
சரி மாப்ள, சரி 2 பேரும் சூஸ் பண்ணான் பாரு.
ஆ சொல்லு மாப்ள.
2 பேரும் பண்ணதுக்கு அப்புறம் ஒரு சரியான காமெடி நடந்துச்சு.
ம். ஆ.
அவனுக்கே ஷாக் ஆயிடுச்சு. இவங்க தான் நம்மளுக்கு எதிரின்னோன்னா அவனுக்கு ஒன்றும் புரியல. சப்போர்ட் பண்ணணும்னு சொன்னோன்னு ஒன்றும் புரியல.
ம்.
சரி இவங்க நம்மளுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டாங்கன்னு நினைச்சிட்டான்.
ம்.
அதே மாதிரிதான் சொல்லிடுச்சு.
சைஸ் சொல்றீங்களா?
பக்காவா பிளான் பண்ணி
அவ்வளோ சைஸ் எல்லாம் கேக்குறாங்க மாப்ள. இல்லங்க பரவாயில்ல மம்தா,
சரி சொல்லி விடு சொல்லி விடு போங்கடா போங்க நல்லா
நீங்க கேட்டதே எனக்கு வந்து வாங்கி கொடுத்த மாதிரி ஆயிடுச்சு மம்தா. நன்றி நன்றி.
லைவை க்ளோஸ் பண்ணிடலான்னு பாக்குறேன். ஸோ
இன்னும் டிஷர்ட் வரல அப்படின்னா டெய்லி இதே மாதிரி ஷர்ட் போட்டு வந்துரும் மாப்ள.
மாப்பிள
நம்ம ஆடியன்ஸ்லாம் நம்ம வாங்கி தரலாம் மம்தா.
ஏ மாஸ்க் டாஸ்க பத்தி பேசிக்கிட்டு இருந்தா சபரி, நானே சபரி தோத்துட்டாருன்னு எவ்வளவு வருத்தத்துல இருக்கேன். உங்களுக்கு என்னடான்னா
மாப்பிள சபரி தான் ஸ்கெட்ச் போட்டாங்களே மாப்பிள.
சபரி விஜய் டிவி ப்ராடக்ட்ன்ட்டு ஸ்கெட்ச் போட்டாங்க. ஆனா ஸ்கெட்ச், ஆனா சபரிக்கு வர வர மாஸ்க் கம்மியாயிடுச்சு மாப்பிள. அந்த அளவுக்கு ஒருத்தர் இல்லாத மாதிரியே ஆயிட்டு வருது.
சபரி தானே. ஆமா, சபரிக்கு இப்ப வந்து அந்த அளவுக்கு ஒண்ணு.
சபரி அப்படியே பச்சையா நடிக்கிற மாதிரி இருக்கு. சும்மா யார் அழுதாலும் போயிடுறான் மாப்பிள.
ம்.
நீ பாத்தியா இல்லையா, சுபிக்ஷா அழும்போதும் போயிட்டாப்ல.
ம்.
சுபிக்ஷா அந்த வெங்காய பிரச்சனைய நடக்கும்போது விக்ரம்கிட்ட போயிட்டு போனாப்ல.
ம்.
அப்புறம் என்னாச்சு, சுபிக்ஷா யாரு அரோரா அழுதுகிட்டு இருக்கும்போது நேரா போயிட்டாப்ல.
ம்.
இப்படி யார் அழுதாலும் நம்ம தலைவன் போயிடுறான்.
ம்.
அங்க போயிட்டு சரி என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆறுதல் சொல்ற மாதிரி சூப்பர் சூப்பர் குட் இந்த மாதிரி இருக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு தலை பதவியில இருந்து தூக்கணும்னா துஷார் போய் அழுதான் பத்தியா உள்ள போயிட்டு, அப்பவும் உள்ள போயிட்டான் பாத்ரூம்குள்ள போயிட்டு. இப்ப இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா சபரியோட கேரக்டரே இது கிடையாது போல. ஆனா கூடிய சீக்கிரத்துல தலைவன் வெடிச்சு செதறுவான், அப்ப தெரியும்.
மாப்பிள அந்த சுபிக்ஷா மேட்டர் கூட சொன்னியா? அந்த சுபிக்ஷா மேட்டர் கூட பாத்தியா?
ஆஹ் என்ன சுபிக்ஷா?
அந்த சாப்பாடு வந்து இது பண்ணணுன்னு ஏமா கோச்சிக்கிற அப்படின்னு போய் அழுதுன்னு. ஆனா அது வந்து டீசெண்டா அழுதுட்டு அப்புறம் வந்து உடனே இதுவாயிடுச்சு. ஆனா மறுபடியும் வந்துட்டு இல்லம்மா நீ உங்க வீட்டுல வந்து சமைக்க தெரியும் மேடம் அப்படின்னு சொல்லி சமாதானப்படுத்தினா பாத்தியா?
ஆமா ஆமா.
குத்துறதும் குத்திட்டு.
பார்த்தல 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 நீயே பார்த்தல.
ப்ரோ டிவிகே லூஸ் லேட்டஸ்ட் சொல்லுங்களா? செல்வான்னா தங்கச்சி உங்களுக்கு வாங்கி தருவேன், தங்கச்சி வாங்கி தருவாங்க, மம்தா தங்கச்சி உங்களுக்கு வாங்கி தருவாங்க சொல்லுவாங்க. சொல்லுவா? நம்ம ஃப்ரெண்டு மம்தா தங்கச்சி உங்களுக்கு வாங்கி தருவாங்க அப்படி சொல்லலாம் நினைக்கிறேன்.
சரி மாப்ள. ஓ அப்படி சரி ஓகே விடு. ரிவ்யூ பண்ணதுக்கு அப்புறம் வாங்கிக்கலாம் ஒரு நாள்.
அப்படி அப்படி வச்சுக்கலாம். ஆ VIP hi bro, hi Munusamy, hi bro.
அப்புறம் hi bro, புதுசா பாக்குறவங்களா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க.
TVK பத்தி நாங்க இப்போதைக்கு பிக் பாஸ் பத்தி பேசிட்டு இருக்கோம்.
டிவிகே பத்தியும் பேசலாம்.
ஆமா,
நம்ம டிவிகே கிரிக்கெட் எல்லாத்தையுமே அனலைஸ் பண்ணி நம்ம பேச போறோம்.
நம்ம நெக்ஸ்ட் கிரிக்கெட்டு இன்னைக்கு டியூட் படம் நாங்க போறோம்.
ஸோ இப்போதைக்கு நம்ம வந்து
அதை பத்தி நாங்க ரிவ்யூ போடலான்னு இருக்கோம்.
மூவியை பார்த்துட்டு வந்ததுக்கு அப்புறம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரிவ்யூ பண்ண போறேன்
ஸோ நம்ம எங்க கூட டியூட் படத்துக்கு யாராவது வரதா இருந்தாலும் நீங்க வந்து ஜாயின் பண்ணிக்கலாம் கைஸ். சொல்லு மாப்ள, மேல சொல்லு.
மாப்பிள்ள. அதான் மாப்பிள்ள, எனக்கு சபரி நடிக்கிறாங்கிற மாதிரி தோணுது.
ம்.
சபரி சுத்தமா பச்சையா நடிப்பு.
சபரி,
சபரி என்னைக்கா ஒரு நாள் வெடிச்சு சதறுவாப்புல.
ஆமா மாப்ள, சபரி, ஆமா மாப்ள.
அதுக்கு காரணம் விஜய் பார்வதியா இருப்பாங்க.
அதான் சபரியும் கனியக்கா தான் ரெண்டு பேரும் நடிப்பு. அங்க நடிப்பு அரக்கன் அரக்கினா இவங்க அதுக்கு மேல.
அந்த மாதிரி தான் மாப்ள. Bigg Boss very bore bro.
மாப்ள
ஆமா ப்ரோ, கொஞ்சம் போரா தான் போயிட்டு இருக்கு. ஆனா கொஞ்சம் கண்டென்ட் கொடுக்குறாங்க, பார்ப்போம். இந்த வீக் பாருங்க, அக்காக்கு நல்ல சப்போர்ட் இருக்கும்னு நினைக்கிறேன். பாரு அக்காக்கு. ஆமா கண்டிப்பா கண்டிப்பா அதை நாங்களே எதிர்பார்க்கிறோம். இந்த வாட்டி வந்து பாருக்கு வந்து நல்ல சப்போர்ட் இருக்கும்ன்றது நாங்களே எதிர்பார்த்துட்டு தான் இருக்கோம்.
விஜய் சேதுபதி பாராட்டுவாப்ல மாப்ள, பாராட்டுவாப்ல. செம்ம கண்டென்ட் கொடுத்துருக்கு மாப்ள விஜய் பார்வதி.
கண்டிப்பா பாராட்டுவாங்க. எங்க நீங்க மட்டும் இல்லைன்னா பிக் பாஸ் 9 வேஸ்ட்டுங்க அப்படின்னு நினைக்கிறேன்.
இந்த வாரம் போனதே தெரியல பத்தியா, பக்காவா அப்படியே வந்து ஏதோ ஒரு சண்டையை போட்டு அப்படியே போயிட்டே இருக்கு பாத்தியா.
உங்களையா? ஆமா மாப்பிள்ள, கொஞ்சம் நல்லா. ஏன்னா லாஸ்ட் வீக்கு இந்த வீக் ஓரளவுக்கு பரவாயில்ல.
விஜய் பார்வதி தான் பாரு,
அந்த பிஜே பார்வை மட்டும் இல்லைன்னா இந்த வாரம் வந்து சத்தியமா போன வாரம் வந்து நம்ம நடிப்பு அரக்கன் நம்ம வாட்டர் மிலான் ஸ்டார்னா இந்த வாட்டி நம்ம நடிப்பு அரக்கி விஜே பார்வை தான்.
சத்தியமா போர் அடிச்சிருக்கோம். ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொருத்தங்களும் ஹைலைட் பண்ற மாதிரி மாப்ள, ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொருத்தங்களும் ஹைலைட் பண்ற மாதிரி காட்டுறாங்களோன்னு தோணுது மாப்ள.
அடுத்த வாரம் யாரு மாப்பிள்ள? மாப்பிள்ள அதே போல சைலண்டா 2-3 காம்பினேஷன் நல்லா இருக்கும் மாப்பிள்ள. அந்த சுபிக்ஷாவும் அந்த வியானா காம்பினேஷன் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பா ஒரு லாயலா போயிட்டு இருக்கு.
ஆமா, நேத்து கூட அப்படியே சண்டை போடுற மாதிரி சண்டை போட்டாங்க.
அப்புறம் நம்ம மெய்யழகன் ஆளுங்க ஒரு கான்செப்ட் நல்லா போயிட்டு இருக்கு.
அதை போயிட்டு
சொல்றேன், இந்த லவ் கண்டென்ட் தான் விட்டு இந்த ஃப்ரெண்ட்ஷிப் கண்டென்ட், ஸோ இந்த கண்டென்ட், ஸோ இதெல்லாம் வந்து அப்படியே கொஞ்சம் போயிட்டு இருக்கு, மெல்ல மெல்ல அப்படியே போயிட்டு இருக்கு.
யாரு அப்படி சுபிக்ஷாவும் வியானாவும் உண்மையாவே சூப்பரா பண்றாங்க மாப்ள. நல்லா ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பா அழகா மூவ் பண்றாங்க.
நல்லா பண்ணி அப்படியே கொஞ்சம் நம்ம லைவ்ல பார்த்தாலும் தெரியும், ஒரு சில அன்சீன் பார்த்தாலும் தெரியும்.
அவங்க கண்டென்ட் கொடுக்கணும்னு ட்ரை பண்றாங்க.
ஏதாவது பண்ணிட்டு இருக்காங்க ஏதோ.
அதான் அவங்க கண்டென்ட் கொடுக்கணும்னு ட்ரை பண்றாங்க. ஏதோ ஒண்ணு அவங்க டான்ஸ் ஆடுறாங்க, டான்ஸ் ஆடணும்னு ட்ரை பண்றாங்க.
ஆனா அது வரல, அது பெருசா ரீச் ஆக மாட்டேங்குது. நம்ம மெய்யழகன் மாதிரி ரீச் ஆகல, அது <laughs> கொஞ்சம் லேட் ஆயிடும்.
ஆனா பய பிள்ளைங்க என்ன பண்ணுதுங்க, பய பிள்ளைங்க அதை கெடுத்து விட்டுருங்க.
VIP hi bro, hi bro.
என்ன பண்றது? ஹாய் ப்ரோ, புதுசா பாக்குறவங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க மேம்.
நம்ம சேனல் லைக் பண்ணுங்க விஐபி ப்ரோ, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நம்ம செல்வா 360.
தலைவா கமெண்ட் பண்ணுங்க.
நாங்கெல்லாம் தமிழ்நாடு தான் ப்ரோ, தமிழ்நாடு, தமிழ்நாடு ஃப்ரம் சென்னை. நீங்க ப்ரோ? ஆமா சைலண்ட் ஆகிவிட்டா. இந்த பிக் பாஸ் நல்லா ப்ளே பண்றாங்க, ஒரே ஆளு பாரு அக்கா தான். ஆமா கண்டிப்பா, அதுதான் நாங்க பேசிட்டு இருக்கோம்.
போன வாரம் வரைக்கும் பார்வை எல்லாத்தையும் கழுவி ஊத்தி இருந்தாங்க. இன்னைக்கு பாரு எல்லாருமே பார்வை அக்கா நல்லா ப்ளே பண்றாங்கன்னு சொல்ற அளவுக்கு ஆயிடுச்சு.
ஆமா மாப்பிள்ள, உண்மையிலேயே நல்லா ப்ளே பண்றாங்க மாப்பிள்ள.
அப்படியே கேம் பிளே அப்படியே சேஞ்ச் பண்ணி விட்டாங்க.
ஒரு எப்படி சொல்றதுன்னா, ஒரு அவங்க நெகட்டிவா அப்படின்ற மாதிரி நமக்கு தெரிஞ்சா கூட அவங்க பேசுற பாயிண்ட்ல வந்து இருக்கு, உண்மை இருக்கு. எல்லாமே கரெக்டா கேக்குறாங்க, எல்லாமே வெளிச்சம் போட்டு காட்டுறாங்க. அந்த லைட் போட்டு காட்டுவாங்க தெரியுமா, லைட் ஆஃப் ஆயிருந்தா அந்த மாதிரி மாப்பிள்ள.
ஓ அந்த மாதிரி காட்டுறாங்கன்றியா? வேற ஒண்ணும் இல்ல, வேற யாரும்.
ஆஃப் ஆயிட்டு இருந்தா இப்படி வெளிச்சம் போட்டு இப்படி பார்வை காட்டுறாங்க மாப்பிள்ள.
ஓ அப்படி காட்டுறாங்க மாப்பிள்ள. பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருட்டுல தான்டா நிறைய நடக்குது.
அதான் ஆமா மாப்பிள்ள, வெளிச்சம் போட்டு காட்டுறாங்க.
ஏன்டா மாப்பிள்ள வெளிச்சம் போட்டு இன்னும் பிக் பாஸே காட்டலடா டே, பாதியதான் மாப்பிள்ள காட்டுறாங்க.
அதான் மாப்பிள்ள இருக்குல்ல. I don't know Tamil, are you okay in English or Telugu? Okay bro, English தானே ப்ரோ, தெரியும் bro. We talk English, we walk English, <laughs> we sing English.
Speak English,
<laughs>
English English மாப்பிள்ள. மாப்பிள்ள Bigg Boss வீட்டுக்குள்ள எல்லாருமே இங்கிலீஷ் தானே மாப்பிள்ள பேசுறாங்க.
English English சொல்லுங்க சொல்லுங்க.
பாவம் நம்ம தலைவன் Diwakar.
Just we are talking about the Bigg Boss season 9 Tamil bro. Any doubts, any clarification you want to subscribe the Selva360 degree bro?
என்ன மாப்பிள்ள டிகிரி கிரின்னு பேசுற?
அவர் வந்து ஏபிடி மாதிரி Selva360 degree
ஏ அவரே English தெரியாம மாப்பிள்ள, அவரே தமிழ் தெரியாம நம்ம சேனலுக்குள்ள உள்ள பூந்திருக்காப்புல போல.
bro. I want to tell one thing. சொல்லுங்க ப்ரோ, சொல்லுங்க ப்ரோ, டெல் மீ ப்ரோ. நானும் மதுரைக்காரன் தான்டா.
நானும் மதுரைக்காரன்டா.
ஹே, அங்க அச்சார் பந்தர் பில்டி.
ஐயோ
எப்படி எப்படி என்ட்ரி மாசா இருக்கு, மாசா தல மாசா இருந்தது ப்ரோ உண்மையிலே.
ப்ரோ, என்ட்ரி சூப்பரா இருக்கு ப்ரோ. பிக் பாஸ்ல மாப்பிள்ள, பிக் பாஸ்ல 21வது ஆளா இவரை நினைச்சிருக்கலாம் மாப்பிள்ள.
ப்ரோ நாங்க கூட பயந்துட்டோம் ப்ரோ. எங்கடா நம்ம இங்கிலீஷ் தமிழ் தெரியாதவங்க நம்ம சேனல்ல வந்து பார்த்துட்டு இங்கிலீஷ்ல சொல்லுங்கன்றானா, அந்த அளவுக்கு நம்ம சேனல்ல வளர்ந்துச்சோன்னு
நான் கூட ஃபாரின்ல இருந்தா நம்ம சப்ஸ்கிரைபர் யாரோ வந்திருக்காங்க போல நினைச்சேன்.
மாப்ள.
ஏன்னா நம்மளுக்கு நம்ம சேனலுக்கு ஆல்ரெடி சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் இருக்காங்க மாப்பிள்ள.
ஆனா இது புதுசா இருக்கு மாப்ள, ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு. யூஎஸ்ஏ சொல்லுவாங்க, இது சொல்லுவாங்க, ஆனா இது வந்து இங்கிலீஷ்னு சொல்லி.
எனக்கு தமிழ் தெரியாதுன்னு சொல்லிட்டு நீ மாப்பிள்ள நீ புரிஞ்சிருக்கணும் மாப்பிள்ள.
ஆமா.
அவர் வந்து நம்ம தமிழ்ல பேசுறோம், ஆனா கீழே கமெண்ட் இங்கிலீஷ்ல பண்றாரு.
ம். ஹாய் ப்ரோ, சாப்பிட்டீங்களா ப்ரோ?
அதுலயே நீ உஷாரா இருக்க வேணாமா மாப்பிள்ள?
ம், சாப்பிட்டோம் ப்ரோ, சாப்பிட்டோம் ப்ரோ.
ஏன் மாப்பிள்ள மண்டையில உள்ள கொண்டைய மறந்துட்டு அவர் சொல்ற நம்பிட்டு இருக்கீடா?
ப்ரோ பிபி சீசன் 9ல வந்து யார் ப்ரோ உங்களுக்கு favourite?
I am Venkat from Madurai, working in Sivakasi. Bro சிவகாசியா? ஐயோ முன்னாடியே சொல்லியிருந்தேன்.
Selva அண்ணாவோட ஃபேவரட் யார் இந்த சீசன்ல? பட்டாசு வாங்கி போட்டிருப்பாப்புல. நம்ம சிவகாசில இருந்து நிறைய பேருக்கு வந்து பட்டாசு வாங்கி கொடுத்துட்டு இருக்காப்புல நம்ம செல்வா. ஏதாவது இருந்தா சொல்லுங்க, நம்ம செல்வா கிட்ட வந்து நல்ல ஒரு எல்லாமே அவரு தெரிஞ்ச சர்க்கிள் நல்லா மூவ் பண்ணி தருவாரு.
என்ன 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 சரக்கு கிடக்கு மாப்பிள்ள?
செல்வானோட ஃபேவரட் இந்த சீசன்ல யாரு?
என்ன
அவரோட ஃபேவரட் வந்து திவாகருங்க. நம்ம வாட்டர் மெலன் ஸ்டார் தான் அவரோட ஃபேவரட். நம்ம ஃபேவரட் யாருன்னு உங்களுக்கே தெரியும், மம்தா. அவங்களே தான், அவங்களே தான்.
யாரு? வியனாவா மம்தாவா?
அது அவங்களே கண்டுபிடிக்கிறாங்களா, கமெண்ட் பண்றாங்களான்னு பார்ப்போம். அப்படி ஃப்ரீயா விடு
யாரு ப்ரோ சிவகாசி?
ப்ரோ. பட்டாசு ஏதாவது இருந்தா ஆர்டர் போட்டு விடுங்க ப்ரோ, விஐபி ப்ரோ.
ப்ரோ சிவகாசி எல்லாம் இல்ல ப்ரோ. சிவகாசியில ஃப்ரெண்ட் இருக்காப்ல, அதை வச்சு பட்டாசு நிறைய பேருக்கு வாங்கி கொடுத்துருக்கோம், அவ்வளவுதான், வேற எதுவும் இல்லை.
நம்ம அவர் பேர் என்ன மாப்ள?
நம்ம சப்ஸ்கிரைபர் நிறைய பேருக்கு கிஃப்ட் பாக்ஸ் கொடுத்துருக்கோம்.
குருஜியா?
குரு குரு குரு.
ஆமா ஆமா. நீ அடிச்சு விடு மாப்ள. கபிலா கபிலா நீ போட்டு தாக்கு.
என்னடா அப்பெல்லாம் இல்லைங்க, தெரிஞ்சவங்களுக்கு வாங்கி கொடுத்துருக்கேன் அவ்வளவுதாங்க.
நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு செல்வா கிட்ட ஒரு கிஃப்ட் பாக்ஸ் உங்களுக்கு வாங்கி கொடுத்துருவாரு.
அவரே சிவகாசி தான் மாப்பிள்ள.
சிவகாசிக்கே பட்டாசா?
அவரு கிஃப்ட் பாக்ஸ் அவருக்கே கம்மியா தான்டா கிடைக்கும்.
அதான் சிவகாசிக்கே பட்டாசான்ற மாதிரி. ஆமா,
கடைசி வரைக்கும் பாதி தான் கண்டென்ட் பேசியிருக்கோம் மாப்பிள்ள. கடைசி 5 நிமிஷம் கண்டென்ட் இல்லடா சிவகாசி, ஃபாரின் லெவலுக்கு இங்கிலீஷ் லெவலுக்கு போயிட்டேடா.
நம்ம என்னைடா கண்டென்ட் பேசியிருக்கோம்
அட ஏன்பா இப்படி பண்றீங்க? எங்க பாரு, அவருக்கே வந்து வாட்டர் மெலன் ஸ்டார் தான் பிடிக்குமா மாப்பிள்ள.
ப்ரோ. வாட்டர்மேன் சொல்லாதீங்க ப்ரோ, தர்பூசணியே சொல்லுங்க ப்ரோ. தர்பூசணி தான் நம்ம எல்லாரோட ஃபேவரட்.
என்ன ஏய் நான் அவர் இங்கிலீஷ் தான்டா தெரியும், அவர் இங்கிலீஷ் தெரியும், அவர் இங்கிலீஷ்ல தான் பேசுவாரு, தமிழ் தெரியாதுடா அவருக்கு.
தர்பூசணி ஸ்டார். ஓகே ஓகே, புரியுது ப்ரோ, புரியுது.
புரியுதா? சரி மாப்பிள்ள.
ம்.
மாப்பிள்ள ஓட்டிங் ரிசல்ட் பாத்தியா இல்லையா?
ஓட்டிங் ரிசல்ட் அதான் நம்ம அப்சரா தான் லாஸ்ட்ல இருக்காங்களா? யாரு அப்சரா, எஃப்ஜே, அப்புறம் வந்து யாரு?
அப்சரா இல்லப்பா மாப்பிள்ள, அப்படியே தலைகீழா மாறிடுச்சு. நேத்து எஃப்ஜே தான் கடைசியா இருக்கான்
ம். ராஜோட ஃபேவரட் வியானாவா? இதாங்க காண்டான சிம்பிள் எல்லாம் போட்டுருக்கீங்க.
மாப்பிள்ள. எஃப்ஜே தான்டா கடைசியா இருக்காப்ல.
பிக் பாஸ் 9லங்க. ம் ம். எஃப்ஜே தான் கடைசியில இருக்காப்லையா?
அதாவது லவ் கண்ணன் கொடுத்தா முன்னாடி போலான்னு நினைச்சுக்கிட்டு இருந்த நம்ம எஃப்ஜே கடைசியா வந்துட்டாப்ல.
ஒரு 50 நாள், ஒரு 50 நாள் மினிமம் தாக்க முடியலன்னு பார்த்தேன்.
வராது போலையா மாப்பிள்ள. அப்சாரா கூட எதுவுமே பண்ணாம நீங்க அந்த இது ஒரு விளம்பரம் வருமா மாப்பிள்ள, என்னது நீ நல்ல
எப்படிதான் ஓட்டுவாங்கன்னு தெரியல மாப்பிள்ள. இந்த அப்சரா எப்படிதான் மாப்பிள்ள ஓட்டுவாங்க, இது ஒன்னும் புரியலையே மாப்பிள்ள.
என்ன கருமண்டா அது?
ஏ அதான் மாப்பிள்ள ஒரு விளம்பரம் வருமாடா, இந்த கிட்கேட் விளம்பரமா ஏதோ ஒரு விளம்பரம் வரும் பாத்தியா, நல்ல வேளை நீங்க எதுவும் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்களே, அது என்ன விளம்பரம் மாப்பிள்ள? மேல இருந்து ஒரு இது கீழே விழுமாடா, ஒரு பாட்டி வந்து அது மாப்பிள்ள அது அப்சராக்கு தான் மாப்பிள்ள பொருந்தும்.
ஆமா ஆமா, நல்ல வேளை நீங்க எதுவும் பண்ணல. அதேதான் அந்த மாதிரி நீங்க எதுவும் பண்ணாம.
நல்ல வேளை நீங்க எதுவும் பண்ணாம இருந்தீங்க.
ஆமா மாப்பிள்ள, ஈட் சாக்லேட் டூ நத்திங் அந்த மாதிரியா?
அதேதான் மாப்பிள்ள, நல்ல வேளை நீங்க எதுவும் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு பிக் பாஸே சொல்லுவாரு போல.
ஈட் சாக்லேட், நீங்க எதுவும் பண்ணாதீங்க. ஆமா அந்த மாதிரி.
ஆட்டோமேட்டிக்கா இவனுங்களே போயிருவானுங்க, நீங்க இருந்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரிதான் தோணுது. அப்படிதான் போயிட்டு இருக்கு மாப்பிள்ள.
ம்.
அப்சரா ஏதோ ஒண்ணு
ம். ம்.
கடைசி வரைக்கும் அழகா வந்து மேக்கப் போட்டு ஓட்டிட்டே இருக்காங்க மாப்பிள்ள.
ஓட்டு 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 அப்படின்னு தான் மாப்பிள்ள. நான் மம்தா கோச்சிக்கிட்டாங்க போல இருக்கு.
என்ன பண்றது, வியனாவே அதுதான்.
நான் வியானா ஃபேவரட்னா ஏன் கோச்சிக்கிறாங்கன்னு தெரியலையா? பிக் பாஸ் கனியக்கா பாய்சன் ப்ரோ.
பிக் பாஸ் கனியக்கா Poison bro.
ஆமா ப்ரோ, ஆமா பாய்சன் தான் ப்ரோ. என்ன பண்றது, அவங்கள பத்தி தான் நாங்க இதுக்கு முன்னாடி பேசியிருந்தோம். போங்க ராஜ்,
போங்க ராஜ்.
எங்கெங்க போறது? நாங்க வர்றதே இந்த லைவுக்கு தான்.
ஏங்க கண்டென்ட், ஏங்க கண்டென்ட்டுக்கு ஏதாவது ஒரு பாயிண்ட் எழுதி கொடுப்பீங்கன்னு பாத்தீங்கன்னா நீங்க என்னன்னா என்னென்னமோ பண்ணிட்டு இருக்கீங்க. ஏங்க
எனக்கு மம்தா வந்து இது வரான், ட்ரெஸ் வர டிஷர்ட் எல்லாம் வாங்கி தரேன்னு சொல்லியிருக்காங்க. அதனால அவங்கள திட்டாத அடி.
ஸோ கைஸ், நம்ம வந்து லைவ் க்ளோஸ் பண்ணிடலாம். அப்படி க்ளோஸ் பண்றதுக்கான நேரம் வந்துருச்சு.
லைவ் க்ளோஸ் பண்ணி
ஏன் அப்படின்னா வந்து
நம்ம செல்வா நான் பொறாம படுறாங்க மம்தா. நம்மளை பார்த்து நம்ம புனிதமான ஃப்ரெண்ட்ஷிப்பை கேவலப்படுத்துறாரு.
ஸோ சப்ஸ்கிரைபர் யாரும் இல்லாத காரணத்தினால், ஜீரோவா இருக்கிற காரணத்தினால் நம்ம வந்து இப்ப லைவ் க்ளோஸ் பண்ணலாம் அப்படிங்கிற நிலைமைக்கு வந்துட்டோம். ஸோ கண்டென்ட்டை விட்டு நம்ம ரொம்ப தூரம் போயிட்டோம் மாப்பிள்ள.
என்ன மாப்பிள்ள இப்படி?
இது ஒரு வழி பாதை, நீ எங்கேயோ போயிட்ட, உன்னால இனிமே திரும்ப வர முடியாது. ஸோ தூங்குறதுக்கான நேரம் வந்துச்சுன்னு நினைக்கிறேன்.
அப்படிலாம் இல்ல மாப்பிள்ள, நான் திரும்பி வருவேன் மாப்பிள்ள, நான் திரும்பி வருவேன் மாப்பிள்ள.
வந்துட்டேன்னு சொல்லு.
வியானா வியானான்னு சொல்லிட்டு கோவம் பண்றாரு ராஜ். சரி ஓகே விடுங்க, நெக்ஸ்ட் சீசன்ல நீங்க போங்க. நான் வந்து உங்களுக்கு இது பிஆர் வேலை பண்றேன் மம்தா, ஓகேவா? நெக்ஸ்ட் சீசன் போயிடுறீங்களா அப்ப? என்ன மாப்பிள்ள?
வியனா போனா ஒண்ணு கனியக்கா மாதிரி காரக்குழம்பு வைப்பாங்க, இல்லைன்னா மாப்பிள்ள மமதா போனாங்கன்னா வியானா மாதிரி இல்லைன்னா ஒரு மேக்கப் போட்டு சுத்திட்டு இருப்பாங்க, இல்லைன்னா அப்சரா மாதிரி கம்முன்னு இருப்பாங்க. அவங்க போய் என்ன கண்டென்ட் கொடுக்க போறாங்க நீயே சொல்லு.
இல்ல நான் மம்தா கண்ணன் கொடுப்பேன்.
மம்தா என்ன கண்டென்ட் கொடுப்பாங்க?
அச்சோ என் டேட் திட்டு வராங்க. போங்க மம்தா, போயிட்டு அடுத்த உலகத்தை போய் பாருங்க எப்படி இருக்குன்னு. பிக் பாஸ் உள்ள போயிட்டு உங்களை பிஆர் வேலை பண்ணி பெருசு பண்ணிடுறேன்.
ஏங்க நீங்க பிக் பாஸை பார்த்துட்டு நல்லா பார்த்துட்டு வாங்க. கீழே கமெண்ட் பண்ணும்போது எங்களுக்கு ஒரு கண்டென்ட் எடுத்து கொடுங்க. என்ன
ஆமா, இந்த மாதிரி கண்டென்ட் அவுட் ஆஃப் கண்டென்ட் போகாதீங்க, அதானே சொல்ல வரேன் செல்வா.
அவுட் ஆஃப் கண்டென்ட் போனீங்கன்னா அங்க பாருங்க, நீங்க மட்டும்தான் இருக்கீங்க. நாங்க என்ன பண்றது, ஒண்ணுமே புரியல.
வேற யாரும் கிடையாது.
ஐயோ,
ஐயோ சோதிக்காதீங்கடா, ஏன்டா அப்படி பண்றீங்க? சரி மாப்பிள்ள,
கண்டென்ட்டுக்குள்ள போங்கடா, ஏன்டா இப்படி கமெண்ட வச்சு சாவுறீங்க அப்படின்றான் நம்ம செல்வா.
மாப்பிள்ள மாப்பிள்ள ஒரு 5 நிமிஷம் ஓகேவா?
திட்டுறாப்ல என்னோட. என்ன மாப்ள?
ஒரு 5 மினிட்ஸ் இன்னொரு வீடியோ ஒண்ணு போடலாம் மாப்பிள்ள. எல்லாரோட ஓட்டிங் ரிசல்ட்டையும் வந்துட்டு பார்த்துட்டு அதை மட்டும் போட்டு தூங்கிடலாமா? என்னடா யோசிக்கிறான், ஏன்டா உங்ககிட்ட பேச வந்து குத்தமாடா, தூங்க விடாம சாவடி.
நாங்க நைட் ஷிஃப்ட் போயிட்டு வந்திருக்கோம். ஒரு செத்த நேரம் தூங்கலாம்னு பார்த்தோம் மம்தா. இவன் நாங்களே தூங்க விட மாட்டான் போல இருக்கு.
ஐயோ நீங்க சொல்லுவீங்கன்னு தான்.
ஐயோ, என்ன மாப்ள ஓட்டிங் லிஸ்ட்னா புரியல. ஈவினிங் போடலாமா?
ஓ ஓகே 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 ஓகே, நீங்க சொல்லுவீங்கன்னு தான் என்ன நான் வந்து நான் என்ன ஓகே என்ன தெரியலையே, என்ன வந்தாங்கன்னு தெரியலையே.
என்ன சொல்ல வந்தீங்க சொல்லுங்க மம்தா. சரி மாப்ள, இப்ப இன்னைக்கு வந்து ப்ரோமோ நம்ம பார்த்தோம்.
சரி ஓகே,
2 பேர் ஜெயிலுக்கு அனுப்பிச்சிருக்காங்க. நம்ம யார் யாரு ஆதிரையும் வேற யாரா மறந்துட்டேன் போறா பட்டுன்னு.
மறக்காதடா மாப்பிள்ள, ஆரோரா
நம்ம அரோரா சிங்குலரையும் ஆமா ஆமா அனுப்பிச்சிருக்காங்க. அதுதான் இன்னைக்கு அப்டேட்டு. ஸோ அது இல்லாமல் நேற்று கேப்டன்சி நேற்று வந்து மாஸ் டாஸ்க்ல வந்துட்டு நம்ம கமருதீன் வந்து வின் பண்ணியிருக்காரு. அப்புறம் வந்து நம்ம துஷாரோட கேப்டன்சி வந்து பறிக்கப்பட்டிருக்குது. ஸோ இதுதான் நேற்று நடந்த நிகழ்வுகள்.
அறிவிக்கப்பட்டிருக்கு. ஸோ இதுதான் வந்து நேற்று நடந்த லைவ் அப்டேட். ஸோ அரோரா நிறைய பேர் வாழ்க்கையில விளையாண்டுட்டாங்க.
இதை பற்றி தான் நாங்கள் இவ்வளோ நேரம் பேசியிருந்தோம். கொஞ்சம் டீ ஆத்திட்டு கொஞ்சம் பேசியிருந்தோம்.
இதை பத்தி தான் இவ்வளவு நேரம்
நடுவில் கொஞ்சம் கண்டென்ட் இல்லாமல் அவுட் ஆஃப் கண்டென்ட் போனோம், அதெல்லாம் வேற விஷயம். ஸோ இதுதான் கைஸ் நம்ம கண்டென்ட். நம்ம கூடிய சீக்கிரம் ரெண்டாவது ப்ரோமோ மூணாவது ப்ரோமோ பார்த்துட்டு நாங்கள் மறுபடியும் ஈவினிங் வந்து இந்த லைவ்ல ஜாயின் பண்ணுவோம். ஸோ அது வரையும் until the take Rajkumar from the
oh my God, Vijay Sethupathi கூட இல்ல, விஜய் சேதுபதி கூட என்ட்ரி கொடுத்துட்டு இப்படி க்ளோஸ் பண்ண மாட்டாரு மாப்பிள்ள.
சொல்றேன், டப்புனு எனக்கு வாயில வரல அந்த ப்ளூபர்ஸ். அதான் மாப்பிள்ள இதுதான் சொல்ல வரேன்.
சோ அது வரைக்கும் உங்களிடம் இருந்து விடைபெறுவது செல்வா ராஜ்.
ஸோ அதான் உங்களுக்கு தெரியாத சட்டம் எதுவும் இல்லை, அதுல என்ன சட்டமோ அது நீங்க பாத்துக்கோங்க.
சிறந்த சட்டத்தை அப்படியே லைக் பண்ணுங்க.
நம்ம சேனல்ல கண்டிப்பா ஒருத்தர் தான் இருக்கீங்கன்னு தெரியுது, இருந்தாலும் அவங்க நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
நம்ம சேனலை
நாங்க கண்டிப்பா ஈவினிங் வருவோம்.
வந்து ஒரு 10 பேருக்கு ஷேர் பண்றவங்களுக்கு ஒரு கிஃப்ட் ஒண்ணு காத்திருக்கு. ஸோ நீங்க 10 பேருக்கு ஷேர் பண்ணிட்டு,
ஆமா, கிஃப்ட் பாக்ஸ் வந்து நம்ம செல்வா வந்துட்டு உங்களுக்கு டேரக்டா வந்து அனுப்பிச்சு விடுவாப்ல. ஓகேங்களா?
ஸோ நம்ம சேனல்ல வந்து இன்ஸ்டா ஐடி இருக்கும், அதுக்கு வந்து 10 பேர் எடுத்து அனுப்பிச்சு விடுங்க.
நம்ம அட்மின்,
ஸோ கிஃப்ட் உங்களுக்கு வந்து.
ஆமா, நம்ம Selva360யோட இன்ஸ்டாகிராம் ஐடி எல்லாரும் ஃபாலோ பண்ணுங்க கைஸ். ஃபாலோ பண்ணிட்டு அதை ஏதாவது லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களால என்னென்ன முடியுமோ எல்லாத்தையும் பண்ணுங்க. நாங்கள் ஈவினிங் வந்து கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கிறோம்.
சரி ஓகே பாய். Okay bye Raji.
பாய் மாப்பிள்ள.
என்ன புதுசா இருக்கு?
மாத்திட்டு.
பிக் பாஸ்க்குள்ள தான் புதுசா எதுவும் பண்ண மாட்டாங்க, நீங்களாவது புதுசு புதுசா பண்றீங்களே.